2025 முதல் 2029 ஊழலுக்கு எதிரான தேசிய செயற்பாடுகள் திட்டம் ஜனாதிபதி செயலகத்தில் இன்று அறிமுகம் செய்யப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஜனாதிபதி செயலாளர், ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகள், பிரதம நீதியரசர், சட்டமா அதிபர், பதில் போலீஸ் மா அதிபர் மற்றும் மத்திய வங்கியின் ஆளுநர் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.
පවතින ස්ථාපිත ආයතනයක් තිබෙනවා. ඒ වගේම මේ හා බැඳුණු අල්ලස දූෂණ ආරක්ෂා කිරීම සඳහා නිල නොවන ස්ථාපිත ආයතනයක්.
உருவாக்கப்பட்ட நிறுவனம் ஒன்று காணப்படுகின்றது.
මේ ස්ථාපිත ආයතනය සකස් වී තිබෙන්නේ දේශපාලඥයන් ඒ අල්ලස හා දූෂණය ස්ථාපිත ආයතනය.
அதேபோன்று ஊழல் மோசடிகளை பாதுகாப்பதற்கான உத்தியோகபூர்வமற்ற நிறுவனம் ஒன்றும் உள்ளது. அரசியல் அதிகாரத்தினால் அந்த நிறுவனம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது.
දේශපාලන ඊළඟ අපි 2400ක් වන පරිපාලන සේවය නියෝජනය කරන නිලධාරීන් ප්‍රමාණයක් ඉන්න බව අපි දන්නවා.
ஊழல் மோசடி நிறுவனத்துக்கு எதிரான அரசியல் அதிகாரம் உள்ளது. அத்துடன் நிர்வாக சேவையை பிரதிநிதித்துவப்படுத்தும் 2400 அதிகாரிகளும் அங்குள்ளனர்.
දැනුත් දේශපාලන අධිකාර පරිපාලන සේවය 84,000ක් වන පොලිස් කාර්යය.
அது தொடர்பில் எமக்கு தெரியும். போலீஸ் சேவையில் உள்ள 84,000 பேரில் ஒரு சிலரும் அதில் உள்ளனர்.
ඒකෙන් යම් ප්‍රමාණයකට
பதில் போலீஸ் மா அதிபரே, அவ்வாறுதானே? ஆம், அவ்வாறுதான்.
ඊළඟ අපේ රටේ ව්‍යාපාර.
அதேபோன்று எமது நாட்டில் தூய்மையான வர்த்தகத்துக்கு மத்தியில் கருப்பு சந்தை வியாபாரம் இடம்பெறுகின்றது.
ඉතාමත් පිරිසිදු ව්‍යාපාර තියෙන ගමන් කළු ව්‍යාපාර. ඔවුන් තමයි හිමි ගණනින් පහුගිය දශක එකමාරේ මහා කෝටිපතියන් ප්‍රකෝටිපතියන් බවට පත්.
அவர்களே கடந்த காலங்களில் பெரும் கோடீஸ்வரர்களாக மாறியுள்ளனர்.
ඊළඟට කැමති නීතිය පදනම් ආයතන පිළිබඳ
அதேபோன்று நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சட்டத்தை நிலைநாட்டும் நிறுவனங்கள் தொடர்பிலும் மக்கள் மத்தியில் சந்தேகங்கள் நிலவுகின்றன.
මේක අපි අද විවෘතව කතා කරන්නේ නැත්නම්
அது உண்மையான கதை. இதை நாம் இன்று பகிரங்கமாக பேசாவிட்டால் எம்மால் கிடைக்கும் நன்மைதான் என்ன?
එතනින් පහළට ගියොත් නීති විරෝධී අවිගත් සන්නද්ධ අපරාධකරුවන් මේ ජාතිය.
அதேபோன்று சட்டவிரோதமாக ஆயுதங்களை வைத்துக்கொண்டு குற்றச்செயல்களில் ஈடுபடும் கும்பல்களும் சமூகத்தில் உள்ளன.
ඒ නිසා මේක හුදු පුද්ගලයෙක්ගේ අල්ලසක් දූෂණයක් පිළිබඳ ප්‍රශ්නයක් නෙවෙයි තිබෙන්නේ.
ஆகவே இங்கு ஊழல் மோசடி மாத்திரம் பிரச்சனை அல்ல.
ඒක අල්ලස දූෂණය නීති විරෝධී ස්ථාපිත ආයතනයක් දක්වා සෞර වලල්ලක් ලෙස මේ ස්ථාපිත.
ஊழல் மோசடிக்கு எதிரான நிறுவனங்களை உருவாக்குவதன் மூலம் இதனை நிறுத்த முடியாது. அவ்வாறு எந்த முறையிலேனும் ஊழல் மோசடி வியாபித்திருக்க முடியுமாயின் அதனை ஒழிப்பதற்காக இந்த கட்டமைப்பு உருவாக்கப்படுகின்றது.
එහෙනම් අපි හමුවේ තිබෙන්නේ කුමක්ද? මම ඔබට කියන මොන ආකාරයෙන් මතුවෙන්න උත්සාහ කරත් මේ නීති විරෝධී අල්ලස දූෂණය කේන්ද්‍ර කරගත් ස්ථාපිත ආයතනය
இது தொடர்பில் எவரும் சந்தேகம் கொள்ள வேண்டாம். நாம் ஆட்சிக்கு வந்து 6 மாதங்களே ஆகின்றன. அனைத்து விடயங்களையும் ஒரே தடவையில் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் எண்ணவில்லை.
අපි මාස 6ක කාලයක් දැන් අපි බලාගෙන ඉන්නවා.
எனினும் 6 மாதங்களுக்கு மேலாக நாம் இதனை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
මා කිසි විටක කිසි තැනක එක විට බිඳ වට්ටවා අඩපණ කිරීමේ අරමුණක් මා හැබැයි මා සතුව තිබුණා.
இந்த நிலையில் மாற்றமடைய தயார் இல்லை என்றால் மே மாதத்தின் பின்னர் நாம் அதனை மாற்றி அமைப்போம்.
මේ සියල්ල දෙස දැන් මාස 6කට වඩා වැඩි කාලයක් නම් වෙනස් වෙන්න සූදානම් නැත්නම් මේ මාසෙ ඒ අය වෙනස් කවුරු හරි කෙනෙක් හිතනවා නම් මට තව පොඩි කාලයයි තියෙන්නේ, අනවශ්‍ය කරන වැඩ කරන එක මම කරන්නේ
எமக்கு இன்னும் குறிப்பிட்ட சிறிய காலமே உள்ளது. எனவே நான் இதில் சிக்கிக்கொள்ள மாட்டேன் என எவராவது நினைத்தால் அது தொடர்பில் பணியாற்றும் முறை எமக்கு தெரியும். ஓய்வு பெறுவதற்கு இன்னும் ஒரு மாதம் அல்லது ஒரு வருடமே உள்ளது. எனவே இதில் நான் ஏன் சிக்கிக்கொள்ள வேண்டும் என்று சிலர் நினைக்கலாம். இருந்ததை போன்று இருந்துவிட்டு செல்வோம் என்று அவர்கள் நினைக்கலாம். எனினும் நான் அவர்களுக்கு கூறுகின்றேன், உங்களுக்கு கிடைத்துள்ள காலம் சிறிய காலமாக இருந்தாலும் அந்த காலத்தில் சிறப்பாக பணியாற்றுங்கள்.
අනවශ්‍ය ලෙඩ මම හිටියා වගේම මගේ කාලය දාලා යනවා. එමෙ හිටියා වගේම ඉඳලා යන්න නම් ධර්මයක් නෑ.
எமது நாட்டில் அனைத்து பிரஜைகளும் ஒன்றிணைய வேண்டும்.
ඔබට පැවරී තිබෙන කුඩා කාලයක් නම් ඒ කාලය තුල අපි යලි මේ රටේ පුරවැසියන්ට ඒත්තු ගැන්විය යුතුයි ධනය බලය නීතියෙන් ගැලවීම සඳහා මෙවලමක් නොවන බව.
இந்த நிறுவனத்தை பலப்படுத்துவதற்காக என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும். நாம் தற்போது இதற்கான அலுவலகம் ஒன்றை வழங்கியுள்ளோம். சம்பளத்தை அதிகரிக்குமாறு நீங்கள் கூறினீர்கள்.
ඔබගේ ආයතනය ශක්තිමත් කර ගැනීම සඳහා මොනවද අපි කරන්නේ මේක ඔබගේ සභාපති කාර්යාලය ඔබ කිව්වා ඔබගේ වැටුපක් වැඩි කරන්න.
நாம் தற்போது சம்பளத்தை அதிகரித்து வழங்கியுள்ளோம். எனவே இதனை செயற்படுத்தும் பொறுப்பு உங்கள் கையில் உள்ளது. குற்றவாளிகளை நிரபராதிகளாக மாற்றும் நிலைமையை உருவாக்க வேண்டாம்.
ඔබ ඉල්ලනවා නම් තව ඔබට මොනවද සියල්ල ලබා දෙන්න.
எந்த ஒரு நபரோடும் நமக்கு தனிப்பட்ட பிரச்சனை இல்லை. பலர் தற்போது அரசியல் பழிவாங்கல் தொடர்பில் பேசுகின்றனர்.
හැබැයි මේ මෙහෙවීමේ කාර්යභාරය තිබෙන්නේ මෙතුමිය මිසක් කාලය අපරාධකරුවන් නිවැරදිකරුවන් වන තත්ත්වයකට පත් මේ කිසි පුද්ගලෙක් එක්ක තනි තනිව පෞද්ගලික අමනාපයක් අපට නැහැ.
எனினும் நாம் ஒருபோதும் அரசியல் பழிவாங்கலை மேற்கொள்ள மாட்டோம். குறிப்பாக அவர்களோடு எனக்கு எவ்வித தனிப்பட்ட குரோதங்களுக்கும் இடமில்லை. எனினும் மக்களோடு நிவர்த்திக்க விடயம் ஒன்று உள்ளது.
මා දන්න විශාල ලෙස දැන් සාකච්ඡාවක් බඳු වෙමින් පළිගැනීම, දේශපාලන පළිගැනීම කියලා.
அது மக்களுடனான வழக்காகும்.
මේ කිසිවක් පළිගැනීම නෙමෙයි. පෞද්ගලිකත්වයට ඔවුන් කිසිවෙක් එක්ක පෞද්ගලිකව මට ඉඩම් නඩු නෑ. හැබැයි මට විසඳ ගන්න ඕන නඩුවක් තියෙනවා, ජනතාවගේ නඩුවක්.
தேசிய ஊழல் எதிர்ப்பு செயற்பாட்டு திட்டம் நாட்டினை வளமாக தேசமாக முன்னோக்கி நகர்த்தும் நோக்கில் குறித்த திட்டம் அமுல்படுத்தப்படுகின்றது. இதன் கீழ் ஜனாதிபதி செயலகம் உள்ளிட்ட அனைத்து அரசு நிறுவனங்களினதும் உள்ளக கட்டமைப்பினை உருவாக்கி அதனை டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் ஊடாக கண்காணிக்கக்கூடிய முறைமை செயற்படுத்தப்பட உள்ளது.
හැදුනා නම් කියලා හිතෙන
திருடினாலும் பரவாயில்லை, வீதி அமைக்கப்பட்டால் போதும் என நினைக்கும் மக்கள் உள்ள நாடு திருந்திய பின்னர் தண்டனை வழங்குவதன் மூலம் உடன் நிறுத்த முடியாது. தமக்கு உரித்தற்ற விடயத்தினை வழங்கும் போது அதனை நிராகரிக்கும் அளவுக்கு முதுகெலும்புள்ள மக்களை உருவாக்க முடியுமாக இருந்தால் எதிர்காலத்தில் விசாரணைகளை அதிக வழக்குகளை தாக்கல் செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படாது. ஜனாதிபதி செயலாளரோடு இணைந்து நாம் தற்போதும் அனைத்து அரச நிறுவனங்களுக்கும் சுற்றுநிருபம் மூலம் அறிவித்துள்ளோம். தமது அனைத்து திணைக்களங்களிலும் உள்ளக அலகொன்றை ஸ்தாபிக்குமாறு கூறியுள்ளோம்.
ඒකකයක් හදන්න. ඉන්ටර්නල් ඇෆෙයාර්ස් යුනිට් එකක්.
අපිට මෙන්න මේ අභ්‍යන්තර කටයුතු
இந்த உள்ளக கட்டமைப்பின் ஊடாக மக்களுக்கு ஒரு விதத்தில் அதிகாரத்தினை வழங்கவுள்ளோம். மோசமான செயற்பாடு இடம்பெறுவதனை எவரேனும் கண்டால் அது தொடர்பில் உள்ளக கட்டமைப்பின் ஊடாக செயற்பட முடியும். அதற்காகவே இதனை உருவாக்கியுள்ளோம்.
අභ්‍යන්තර කටයුතු ඒකක හරහා ක්‍රියාත්මක වෙන්නේ. අපි ඒ නිසා තමයි මේ අභ්‍යන්තර කටයුතු ඒකක පිහිටවන්නේ.
தேசிய நிகழ்ச்சி திட்டத்தின் ஆரம்ப நாள் நிகழ்வையொட்டி.
இதனிடையே தேசிய ஊழல் எதிர்ப்பு செயல் திட்டத்திற்கு அமைய கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தின் உள்விவகார பிரிவு இன்று ஸ்தாபிக்கப்பட்டது. கிளிநொச்சி மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் தலைமையில் இந்த அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது.